தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலைப்பணியாளர் சங்கத்தின் வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அச்சங்கத்தின் மதுரை மாவட்ட வாடிப்பட்டி வட்டக்கிளை சார்பில் 9வது வட்டக்கிளை மாநாடு வாடிப்பட்டி நெடுஞ்சாலைத்துறை அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சாலைப்பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த தமிழக அரசை வலியுறுத்துவது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் வலியுறுத்தப்பட்டன. மாநாட்டிற்கு வட்டக்கிளை தலைவர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். வட்டக்கிளை இணைச் செயலாளர் கணேசன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெற்றித்தமிழன் அஞ்சலி தீர்மானத்தை வாசித்தார். மாவட்ட செயலாளர் மனோகரன் தொடக்க உரையாற்றினார். வட்டக்கிளை செயலாளர் கண்ணன் செயலாளர் அறிக்கையை வாசித்தார். வட்டக்கிளை பொருளாளர் துரைப்பாண்டி பொருளாளர் அறிக்கையை வாசித்தார். தொடர்ந்து அறிக்கைகள் மீது விவாதம், புதிய நிர்வாகிகள் தேர்வு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட இணைச் செயலாளர் மகேந்திரன், மாவட்ட தலைவர் மணிமாறன் ஆகியோர் பேரணியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை தலைவர் சூசைநாதன், தமிழ்நாடு சாலை ஆய்வாளர் சங்க மாநில செயலாளர் ஐயப்பன், நெடுஞ்சாலைத்துறை ஓட்டுநர் சங்க சஞ்சீவிகுமார், மதுரை வட்டக்கிளை பொருளாளர் செந்தில்பாண்டியன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநில பொருளாளர் தமிழ் நிறைவுரையாற்றினார். வட்டக்கிளை துணைத் தலைவர் இயேசுதாஸ் நன்றியுரையாற்றினார். மாநாட்டில் துறைச்சங்க மற்றும் தோழமைச்சங்க, மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.